நாளை காலையில எல்லாரும் ஏலத்துக்கு வந்து சேர்ந்துருக்கேன் சாமியோ ஐயா சின்ன கவுண்டர் வராருங்க வணக்கம் வணக்கம் உட்காருங்க யோ உனக்கு அறிவு இருக்கா நெத்தியில பட்டையாக நாமத்தை போட்டு முன்னாடி உட்கார்றியே உன்னை பார்த்துட்டு யாராவது ஏலம் கூறுவாங்களா நீ எல்லாம் பின்னால் உட்கார வேண்டியாடா என்ன முடிச்சி பாப்பா பா ஏங்க ஏலம் ஆரம்பிக்கலாமா நம்ம குளத்தோட மீன் கான்ட்ராக்ட ஒரு வருஷத்துக்கு சொல்லி அஞ்சு ரூபாய் ஆரம்பிக்கிறேன் நீங்க ஏல எடுக்கிறீங்க அதனால கொஞ்சம் படிப்படியா குறைச்சிட்டு சும்மா ஐநூறு ரூபாய் ஆயிரம் ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் என்ன இதுக்கு மேலே கூறப்படியா அப்படி போடு வாழ்க்கையில் பள்ளி கிடையாது நல்ல வேலை தூரமா போய் தும் சேர்த்து ஆயிரம் அவங்கள எடுத்துக்கிட்டோம் சக்கர கவுண்டர் ஐம்பதாயிரம் ஒரு தரம் சக்கர கவுண்டர் ஐம்பதாயிரம் ரெண்டு தரம் சக்கர கவுண்டர் ஐம்பதாயிரம் மூணு தரம் கவுண்டர் போறாரு வருஷா வருஷம் அவர் எடுக்கிற குளத்தை தக்கரை கவுண்டர் எடுத்துட்டாருல அதனாலதான் கோவிச்சிட்டு போறாருன்னு நினைக்கிறேன் இன்று ஏலத்துல போட்ட கணக்கு ஏடா கூடமா முடிஞ்சு போச்சேன்னு பாக்குறீங்கள அவன் ஏலத்துல விளையாடினது என் காசோட மட்டும்தான் நான் விளையாட போறது அவன் கௌரவத்தோட மலைச்சாமி விஷயத்தை நான் சொல்றேன் விடிவதைக்குள்ள விசுவாசத்தை நீ காட்

சந்தேகப்படுறதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு குற்றவாளி யாருன்னு முடிவு பண்ண வேண்டியது பஞ்சாயத்துதான் அந்த பஞ்சாயத்துக்கே நாம மரியாதை கொடுக்கலனா நல்லா இருக்காது பஞ்சாயத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க என்ன இருக்கீங்க என்னடா பஞ்சாயத்து தலைவரா உட்கார வேண்டியது நிக்கிறாருன்னு பாக்குறீங்களா இவர் அந்தஸ்துக்கு சக்கரை கவுண்டர் ஒன்னும் குறைஞ்சவர் இல்லையா அவர் வர்ற வரைக்கும் இவர் நின்னுதான் ஆகணும் இந்த ஊர் ஊரா கவுண்டர் தான் வசதத்தை கலந்தாருன்னு நீ என்னைய உட்கார்ந்து வாங்க நிட்டயா எங்களுக்கு தெரியாடா நேரயா நிட்யாடா ஐயா இதெல்லாம் சின்ன கவுண்டர் தோட்டத்தை மறந்துட்டா பாத்தாங்க உலத்துல இருந்து தாங்க எடுத்தோம் பெசண்ட் ஏதாவது சார்ஜிங் இருக்கு இது பஞ்சாயத்து போயிட்டாங்களா எங்க அப்பா வீட்டுல பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன் மாமா பஞ்சாயத்து சிக்க வைக்க போறாங்களா குளத்துல விஷம் கலந்தது மாமான்னு சொல்ல போறாங்க பொய் சாட்சி சொல்ல மலைசாமி போயிட்டு இருக்கு மாதிரி உன் ஆளாக்கி பார்த்த குடும்பத்தையே பாலாக்க நினைக்கிறியே இது உனக்கே நல்லா இருக்கா காண்டுக்கு ஆசைப்பட்டு கவுண்டர் கௌரவத்து மேலே கை வைக்க பாக்குறியா உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணிடாத கேவலம் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருந்த நீ திடீர்னு ஒரு நாள் கவுண்டர் சே ஆயிட்டான்னு எனக்கே புத்தி சொல்ல வந்துட்டியா படிச்சவனுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும்ன்றது உன் புருஷனுக்கு தெரியல

அம்மா, உங்களை பார்க்க உங்க வீட்டுக்காரர் வந்திருக்காரு இவ்வளவு பெரிய காரியத்தை நீ என்ன புள்ள நடந்துச்சு பஞ்சாயத்துல உங்களுக்கு எதிரா போய் சாட்சி சொல்றதுக்காக மலைச்சாமி போயிட்டு இருந்தான் எனக்கு எதிர மலச்சாமி பொய் சாட்சியா ஆமாங்க இதெல்லாம் உங்க மச்சா சக்கர கொண்டு செஞ்ச சூழ்ச்சிதாங்க உங்களை பார்த்து கையெழுத்து கும்பிடுற ஊர் செல்லுங்க முன்னாடி நீங்க தலை குடிச்சு நிக்கணும்னு திட்டம் போட்டதே அவந்தாங்க அவங்க பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் கேட்டுட்டு வடிவதாங்க ஓடி வந்து என்கிட்ட சொன்னா